இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட சுகாதாரத்துறை ஓய்வு பெற்ற ஊழியர்கள் நிலுவையில் உள்ள கவனிப்பு படியை வழங்க அரசுக்கு வலியுறுத்தல். வெளிநாட்டு வேலைக்கு ஆசைப்பட்டு 8 லட்சம் ரூபாயை இழந்த வாலிபர், சைபர் கிரைம் போலீசார் விசாரணை. புதுச்சேரியில் பால் உற்பத்தி குறைந்துள்ளது, முதல்வர் ரங்கசாமி தகவல். புதுச்சேரி அரசு ஓய்வு பெற்ற சுகாதாரத்துறை ஊழியர்கள் தொழிற்சங்கம் சார்பில் மருத்துவமனை நோயாளிகள் கவனிப்பு படியை வழங்க வலியுறுத்தி அரசு மருத்துவமனை எதிரே பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு ஓய்வு பெற்ற சுகாதாரத்துறை ஊழியர்கள் தொழிற்சங்கம் சார்பில் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் பட்ட மேற்படிப்பு மையத்தின் எதிரே மருத்துவமனை நோயாளிகள் கவனிப்பு பணியை வழங்க வலியுறுத்தி ஓய்வு பெற்ற சுகாதாரத்துறை ஊழியர்கள் பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் கோரிக்கைகளாக சுகாதாரத்துறை ஊழியர்களுக்கு மத்திய அரசு ஆணையிட்டு உயர்த்திய மருத்துவமனை நோயாளிகள் கவனிப்பு படியினை நிலுவைத் தொகையை வழங்க வலியுறுத்தியும், அரசு மருத்துவமனைகளில் வேலை பளுவை குறைக்க காலியிடங்களை நிரப்ப வேண்டும், ஒருமுறை விதியை தளர்த்தி கருணை அடிப்படையில் வேலை கொடுக்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், ஒப்பந்த சேவை அமர்த்துவது மூலமாக பணியில் உள்ள கடைநிலை ஊழியர்களுக்கு மத்திய அரசின் நிர்ணயம் செய்த சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கைகளை வைத்து இந்த பிச்சை எடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
புதுச்சேரி சர்க்காரே, தூங்கு மூஞ்சி சர்க்கார். புதுவை அரசை கண்டித்து, புதுவை அரசை கண்டித்து நடைபெறுகின்ற போராட்டம், பிச்சை எடுக்கும் போரை வழங்கிவிடு,
நிலுவைத் தொகையை வழங்கிவிடு.
மத்திய அரசு ஆணை இருந்தும்,
மத்திய அரசு ஆணை இருந்தும்
நிலுவைத் தொகையை வழங்குவதற்கு சுகாதார ஊழியர்களே, பிச்சை எடுக்க போராட்டம்.
புதுவை சர்க்காரே,
புதுச்சேரி சர்க்காரே, வேடிக்கை அல்ல விளையாட்டல்ல, வேடிக்கை அல்ல விளையாட்டல்ல.
வேடிக்கை அல்ல விளையாட்டல்ல, வேடிக்கை அல்ல விளையாட்டல்ல, பிச்சைக்கார வேஷம் போட்டு, பிச்சைக்கார.
பிச்சைக்கார வேஷம் போட்டு.
புதுச்சேரியில் பால் உற்பத்தி குறைவாக உள்ள நிலையில் வெளி மாநிலங்களில் இருந்து பால் கொள்முதல் செய்வதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு கூட்டுறவுத்துறையில் காலியாக இருந்த இளநிலை கூட்டுறவு ஆய்வாளர் பணியிடங்களுக்கு தேர்வு நடத்தப்பட்டு தகுதி அடிப்படையில் நேரடி நியமனம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட 31 நபர்களுக்கு பணி ஆணை வழங்கும் விழா காமராஜர் மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு இளநிலை கூட்டுறவு ஆய்வாளர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பாண்லே நிறுவனத்தில் பணியின் போது உயிரிழந்த ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் 6 நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி ஆணைகளையும் வழங்கினார். பின்னர் புதுச்சேரி மாநில கூட்டுறவு வங்கி கிளைகளின் மூலம் 6 மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்த 70 மகளிருக்கு 83,50,000 ரூபாய் அளவிற்கு கடன் உதவியையும் சிறந்த வங்கி கிளைகளுக்கு விருதுகளையும் வழங்கிய முதலமைச்சர் புதுச்சேரி பாண்லே நிறுவனத்தின் 2 புதிய ஐஸ்கிரீம் வகைகளையும் அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் பால் உற்பத்தி குறைவாக உள்ளதாகவும் நாள் ஒன்றுக்கு 1 லட்சம் லிட்டர் பால் தேவைப்படும் நிலையில் 50,000 லிட்டர் மட்டுமே புதுச்சேரியில் உற்பத்தி செய்யப்படுவதால் வெளி மாநிலத்திலிருந்து பால் வாங்கும் சூழல் ஏற்படுவதாக தெரிவித்த அவர், புதுச்சேரியில் பால் உற்பத்தியை பெருக்க வேண்டிய அவசியம் உள்ளது என்றும் தெரிவித்தார். கனடாவில் வேலை என ஆசைப்பட்டு ஆன்லைன் மோசடி கும்பலிடம் 8,92,000 ரூபாயை இழந்த புதுச்சேரி நபர். புதுச்சேரி திருவிகா நகரை சேர்ந்தவர் சார்லஸ். இவர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பாக ஆன்லைனில் வந்த விளம்பரத்தை பார்த்து அதிலிருந்த மொபைல் எண்ணை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு பேசினார். எதிர்முனையில் பேசிய நபர் கனடாவில் வேலை இருப்பதாகவும் அந்த வேலைக்கு முதலில் விசா பெற கட்டணம் செலுத்த வேண்டும் என கூறியுள்ளார். இதை நம்பிய சார்லஸ் அந்த நபருக்கு 8,92,000 ரூபாயை அனுப்பி ஏமாந்தார். இதேபோல காமராஜர் நகரை சேர்ந்த ஸ்ரீதர் ஆன்லைனில் பகுதி நேர வேலை என மர்ம நபர் கூறியதை நம்பி ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து 8,750 ரூபாயை இழந்தார். புதுச்சேரி மணவெளியை சேர்ந்த விதுஷா 6,000, புதுச்சேரி அண்ணா வீதியை சேர்ந்த கேசவ்ராம் 1,000 என 4 பேர் சைபர் கிரைம் கும்பலிடம் 9,07,750 ரூபாயை இழந்துள்ளனர். இதுகுறித்த புகார்களின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி கல்வித்துறையில் பணியாற்றும் ரொட்டி பால் வழங்கும் ஊழியர்கள் அரசு அறிவித்த ஊதிய உயர்வை வழங்க வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி கல்வித்துறையில் 100க்கும் மேற்பட்டோர் பள்ளி மாணவர்களுக்கு பால் மற்றும் ரொட்டி வழங்கும் பணியை செய்து வருகின்றனர். இவர்களுக்கு குறைந்தபட்சமாக 18,000 ரூபாய் வழங்கப்படும் என கடந்த சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். இந்த நிலையில் சட்டப்பேரவையில் உயர்த்தி அறிவித்த ஊதியத்தை வழங்க வலியுறுத்தி புதுச்சேரி கல்வித்துறை நுழைவாயிலில் அமர்ந்து 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஊதிய உயர்வை வழங்கக் கோரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரிலாவது நிறைவேற்ற வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
காரைக்காலில் சுகாதார இயக்கம் சார்பாக சிறப்பு மருத்துவ முகாம் அமைச்சர் திருமுருகன் துவக்கி வைத்தார். காரைக்கால் மாவட்டத்தில் மையப்பகுதியில் அமைந்துள்ள திருநகர் பகுதியில் புதுச்சேரி அரசு நலவழித்துறை சுகாதார இயக்கம் சார்பாக சிறப்பு மருத்துவ முகாம் திருநகர் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இம்மருத்துவ முகாமை புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் PRN Thirumurugan மற்றும் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். காரைக்கால் மாவட்ட நோய் தடுப்பு திட்ட துணை இயக்குநர் மருத்துவர் சிவராஜ்குமார் சிறப்புரையாற்றினார். இம்மருத்துவ முகாமில் கண் ஆலோசனை, வாய் மற்றும் மார்பக புற்றுநோய் ஆலோசனை, காசநோய் பரிசோதனை, காது மூக்கு தொண்டை பரிசோதனை, குழந்தை நல மருத்துவம், மகப்பேறு மருத்துவம் மற்றும் நீரிழிவு நோய்களுக்கான சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் கலந்து கொண்டு அப்பகுதி மக்களுக்கு ஆலோசனைகள் மற்றும் சிகிச்சை அளித்தனர். இரத்த சோகை, இரத்த அழுத்த பரிசோதனை, மலேரியா நோய் இல்லா மாநிலமாக மாற்றும் வகையில் முகாமில் மலேரியா நோய்க்கான இரத்த பரிசோதனைகளும், காசநோய் இல்லா இந்தியாவை உருவாக்கும் விதமாக 100 நாட்கள் காசநோய் பரிசோதனை முகாமும், ஆயுஷ் மற்றும் யோகா பயிற்சி மற்றும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இதில் முதன்மை திட்ட மருத்துவ அதிகாரி தேனாம்பிகை, திருநகர் மருத்துவ அதிகாரி தமிழ்ச்செல்வி உள்ளிட்ட மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அங்கன்வாடி ஊழியர்களின் சத்துணவு கண்காட்சியும் நடைபெற்றது. புதுவை மாநில அடிமுறை மற்றும் சிலம்பம் தற்காப்பு கலை சங்கத்தின் சார்பாக ஒருநாள் சிறப்பு பயிற்சி முகாம் மற்றும் தேசிய போட்டிக்கான வீரர்கள் தேர்வு ஆகியவை பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. பயிற்சி முகாமிற்கு புதுவை மாநில சிலம்பம் தற்காப்பு கலை பொதுச் செயலாளர் அன்பு நிலவன் தலைமை தாங்கினார். பேராசான் நாகம் 16 கணபதி அவர்களும் மற்றும் வந்தியத்தேவன் சிலம்பாட்ட குழு தலைவர் விஜயகுமார் அவர்களும் சிறப்பு பயிற்சி அளித்தனர். இந்த பயிற்சி முகாமில் புதுவை மாநிலத்தை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். சிறப்பு அழைப்பாளர்களாக புதுவை மாநில ஒலிம்பிக் சங்கத்தின் இணை செயலாளர் கராத்தே வளவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பாக பயிற்சி பெற்ற வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கி வாழ்த்தி பேசினார். முடிவில் சங்க தலைவர் சுந்தர்ராஜன் நன்றியுரை கூறினார். தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் வரும் 29, 30 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் கன்னியாகுமரியில் நடைபெறும் தேசிய அளவிலான அடிமுறை மற்றும் சிலம்ப போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர். பயிற்சி முகாமில் ஏராளமான சிலம்பம் மற்றும் அடிமுறை பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டு பயிற்சி அளித்தனர். ராமநாதபுரம் கிராமத்தில் ஸ்ரீ வித்யாம்பாள் பீடம் ஸ்ரீ லலிதாம்பிகை குடிலில் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக விழா மற்றும் ஸ்ரீ சண்டியாக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் ராமநாதபுரம் கிராமத்தில் ஸ்ரீ வித்யாம்பாள் பீடம் ஸ்ரீ லலிதாம்பிகை குடிலில் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக விழா மற்றும் சண்டியாக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஞாயிறு அன்று காலை ஸ்ரீ கணபதி பூஜை, சங்கல்பம், ஸ்ரீ சத சண்டிக பாராயணம், 64 யோகினி, 64 பைரவ பலி பூஜைகள், தீபாராதனையும், இரவு 7 மணி அளவில் கலைமாமணி தேச மங்கையர்க்கரசி அம்மையாரின் மாணவர் அரவிந்த்குமார் அவர்களின் அறிவார் பராசக்தி எனும் தலைப்பில் சொற்பொழிவு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திங்கட்கிழமை காலை முதல் மதியம் வரை கோபூஜை, ஸ்ரீ கணபதி பூஜை, மகா சங்கல்பம், கலச பூஜை, ஸ்ரீ கணபதி ஹோமம், ஸ்ரீ சண்டி ஹோமம், ஸ்ரீ மகா பூர்ணகுதி கலசாபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனைகள், கன்யா பூஜை, சுமங்கலி பூஜை மற்றும் வடுக பூஜை, அருள் பிரசாதம் வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் லோகநாதன் வளர்மதி குடும்பத்தினர் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ லலிதாம்பிகை குடில் ஸ்ரீ வித்யாம்பாள் பீடத்தின் நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தின் மூலம் பேருந்தை மீண்டும் இயக்க வேண்டி புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியிடம் டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பு சார்பில் கோரிக்கை மனு அளித்தனர். புதுச்சேரி அரசு கடந்த 2005ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தின் மூலம் பேருந்து ஒன்று இயங்கி வந்தது. இதன் மூலம் மூலக்குளம், பாரிஸ் நகர், ராதாகிருஷ்ணன் நகர், பிச்சை வீரன்பேட், முத்துப்பிள்ளைப்பாளையம், கோபாலன்கடை, அம்மா நகர், பெரம்பை, அரசூர் மற்றும் வில்லியனூர் ஆகிய பகுதிகளில் சுமார் 70,000க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். அதில் மாணவர்கள், கூலி தொழிலாளர்கள், முதியோர்கள் என தினசரி சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் அந்த பேருந்தை பயன்படுத்தி வந்தனர். அதில் அவர்களின் அன்றாட வாழ்க்கை சிரமம் இல்லாமல் இருந்ததால் அவர்களின் வாழ்க்கை மேம்பட மிகவும் உதவியாக இருந்தது. கடந்த 2020ஆம் ஆண்டு கொரோனா நோய் தீவிரம் பரவிய இருந்ததால் அந்த பேருந்தானது நிறுத்தப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை நன்றாக இயங்கி வந்த அந்த பேருந்து, மக்களுக்கு உதவியாக இருந்த அந்த பேருந்து தற்பொழுது இயங்கவில்லை. அதனால் மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள், மாணவர்கள் நேரத்திற்கு வகுப்புக்கு செல்ல முடியவில்லை. அதனால் அவர்களின் கல்வி பாதிக்கப்படுகிறது. கூலி தொழிலாளிகள் போக்குவரத்து வசதி இல்லாததால் அவர்கள் வேலைக்கு சென்று வீடு திரும்புவதற்கு இரவு 10 மணி ஆகிவிடுகிறது. இதனால் அவர்கள் நிம்மதியான தூக்கத்தை இழந்து நிம்மதியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றனர். மகளிர் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக போக்குவரத்து இல்லாததால் பல பாலியல் துன்புறுத்தலுக்கும் ஆளாகின்றனர். முதியவர்கள் மருத்துவமனைக்கு சரியான நேரத்திற்கு சரியான சிகிச்சைக்கு சென்று வர முடியாததால் குணப்படுத்தக்கூடிய நோய் கூட குணப்படுத்த முடியாமல் நோய்வாய்ப்பட்டு இறக்கிறார்கள். இதன் சம்பந்தமாக அந்த பகுதி மக்கள் பலமுறை புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்திடம் பல மனுக்களை அளித்தனர். ஆனால் எவ்வித பயனும் இல்லை. ஆதலால் மக்களுக்கு பெரும் உதவியாக இருந்த அந்த பேருந்தை மீண்டும் இயக்க செய்ய ஆணை பிறப்பிக்க வேண்டும். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டப்பேரவையில் சந்தித்து அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பு சார்பில் கோரிக்கை மனு அளித்தனர். இதில் அண்ணாலட்சுமி, ரஞ்சிதம், சரஸ்வதி கலையரசி, தேவி ராஜலட்சுமி, சத்யா, பாலபாஸ்கரன், அன்பரசன் மற்றும் வழக்கறிஞர் பிரேம்குமார் உடனிருந்தனர்.
அரியாங்குப்பம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் 4ஆம் நாள் பிரம்மோற்சவ விழா சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அரியாங்குப்பம் பகுதியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் 83ஆம் ஆண்டு மயான கொள்ளை பிரம்மோற்சவ விழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதில் 4ஆம் நாள் உற்சவமாக நேற்று காலை அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சந்தன காப்பு அலங்காரத்தில் சிறப்பு பூஜைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் உற்சவமூர்த்தி மின் அலங்காரத்தில் அன்ன வாகனத்தில் அம்மன் வீதி உலா காட்சியும் நடைபெற்றது. மேலும் இதில் தினந்தோறும் கேளிக்கை நிகழ்ச்சியாக பல்வேறு இசை கலைஞர்களின் இசை நாட்டிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இதில் ஒரு பகுதியாக நேற்று புதுச்சேரி பாரதியார் பல்கலைக்கூட மாணவ மாணவியர்களின் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் கலைமாமணி அன்னபூரணி வழிகாட்டுதலில் பேராசிரியர் பாலமுரளி, பேராசிரியை கண்ணமங்கை இவர்களின் பயிற்சியில் இசை ஆசிரியர் ஜனார்த்தனன் இணைந்து வாய்ப்பாட்டு இசை கச்சேரி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சாய் கிருதி சந்தோஷ், மோகனசுந்தரம், ஹர்ஷிதா ஆகியோர் வாய்ப்பாட்டு பாட, வயலின் துரைராஜ், வீரமணி, சோமேஸ்வரன், சாய்ராம் ஆகியோர் மிருதங்கமும், தூயவன், ராஜேஸ்வரன், பழனி, தவசி ஆகியோர் கடம், கஞ்சிரா, வீணை உள்ளிட்ட இசைக்கருவிகளை இசைக்க இசை நிகழ்ச்சி செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கலைமாமணி முருகன் செய்திருந்தார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை உபயதாரர் தொழிலதிபர் குமாரவேலு, குடும்பத்தினர் தங்கராசு மற்றும் ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி லிட்டில் ஜீனியஸ் பள்ளியின் 16ஆம் ஆண்டு விழா வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கண்காணிப்பாளர் செல்வம் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி லிட்டில் ஜீனியஸ் பள்ளியின் 16ஆம் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி 45 அடி ரோடு விரிவாக்கத்தில் உள்ள லிட்டில் ஜீனியஸ் பள்ளி மற்றும் வில்லியனூர் உருவையாறு ரோடு மூகாம்பிகை நகரில் உள்ள லிட்டில் ஜீனியஸ் பள்ளியின் ஆண்டு விழா நவீனா திருமண நிலையத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் மாணவ மாணவிகளின் நடன நிகழ்ச்சிகள், பேச்சு போட்டி நிகழ்ச்சிகள், அபாகஸ், மாணவ மாணவிகளின் கணித திறமை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவில் சிறப்பு விருந்தினராக போக்குவரத்து காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வம் கலந்து கொண்டு குழந்தை வளர்ப்பு பற்றி பெற்றோர்களுக்கு சிறப்பான கருத்துக்களை வழங்கினார். மேலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு வாழ்த்து மடல் வழங்கினார். நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் வனஜா சிவகுமார், பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு ஆண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட சுகாதாரத்துறை ஓய்வு பெற்ற ஊழியர்கள் நிலுவையில் உள்ள கவனிப்பு படியை வழங்க அரசுக்கு வலியுறுத்தல். வெளிநாட்டு வேலைக்கு ஆசைப்பட்டு 8 லட்சம் ரூபாயை இழந்த வாலிபர், சைபர் கிரைம் போலீசார் விசாரணை. புதுச்சேரியில் பால் உற்பத்தி குறைந்துள்ளது, முதல்வர் ரங்கசாமி தகவல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.